வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம இனிப்பு கொழுக்கட்டை பார்க்கலாம் வாங்க. இது பாரம்பரிய முறையில் பண்ணுறது, செட்டிநாடு ஸ்டைலு. இது கண்டிப்பாக நல்ல டேஸ்ட் இருக்கும். இந்த டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. சாப்பிட்றவங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம் இன்க்ரீடியன்ஸ் அளவு. இது ஒன்னே கால் உலக்கு வந்து இட்லி அரிசி. நீங்கள் பச்சரிசி இருந்தாலும் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ரேஷன் பச்சரிசியும் நல்லா இருக்கும். கால் உலக்கு வந்து புழுங்கரிசி, நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த அரிசி, அது போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். அப்போதான் வந்து ஒரு நல்ல சாஃப்டாக நல்லா இருக்கும். வெல்லம் பாருங்க, முக்கால் உலக்குக்கு கொஞ்சம் மேலே வந்து வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணலாம். ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய். என்ன விஷயம் நம்ம சாப்பிட்றது பண்ணுறப்பையும் நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து அரைச்சி வதக்கி தான் நம்ம பண்ணுறோம். இது வெல்லத்தை வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி தண்ணி பாருங்க ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறேன். ஏன்னா வெல்லமே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால ஒரு கால் டம்ளர் தண்ணி வச்சு இது கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சோன்னா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இந்த அரிசி வந்து நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு எடுத்துருக்கிறேன். அரிசி நல்லா ஊறுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஜாபுக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் காலையில் கூட ஊற வச்சுட்டு போங்க. அரிசி எக்ஸ்ட்ரா ஊறுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டும் ஊற போடலாம். அதுவும் போயிடும், நல்லா நினைக்காதீங்க. எக்ஸ்ட்ரா ஊறினாலும் நோ ப்ராப்ளம். இது இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். தோசைக்கெல்லாம் அரைப்போம்ல, அதை விட கொஞ்சம் திக்காக அரைங்க. வெல்லம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இது உருகிடுச்சு. நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாவை வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். முடிஞ்ச அளவு அரைச்சிருங்க நைஸாக, நல்லா இருக்கும். மாவை வந்து நம்ம வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுறேன், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கிறதுக்கு நெய்யில் லைட்டாக வதக்கணும்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு என்னென்ன ரீசன்னா, மாவு கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் நெய், தேங்காய், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க, நல்லா வந்து நெய்யும் உருகிடுச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த தேங்காய் போட்டுக்கலாம். பதினஞ்சு செகண்ட் வதக்குனீங்கன்னா போதும். மாவு ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு ஊற்றுங்க.
நம்ம இப்போ இதோடைய நம்ம இந்த வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிடலாம். ஒரு சில இடத்துல கல் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மாவுலேயே கூட போட்டு ஆட்டிக்கலாம் வெல்லத்தை. ஏலக்காவும் போட்டுடலாம். ஏலக்காய் சும்மா இன்னும் பாதியமாக தட்டி போடுங்க, நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இது இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கை விடாமல் கலக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ளேமை. நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மீடியமாக இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா இது கரெக்டாக இருக்குது. இனிப்பு நல்லா தூக்கலாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு உலக்கு வந்து வெல்லம் போட்டுக்கோங்க, இன்னும் நிறச்சி. இது இப்போ பாருங்க எப்படி வந்து அரைச்சப்ப எவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு, எவ்வளோ அழகாக அப்படியே இஞ்சுது பாருங்க. நல்லா நீங்கள் கலந்து விட்டுட்டீங்கன்னா ஆறுனோன்னா நம்ம கொழக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். நீங்கள் சாமிக்கு படைக்கிறது சாப்பிட்டு பார்க்க மாட்டீங்கன்னா ஒன்றரை உலக்கு அரிசி மாவுக்கு ஒரு உலக்கு வந்து நல்லா நிறச்சி வெல்லம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், லைட்டாக தட்டில் நெய் தடவிட்டு நம்ம கொழக்கட்டையை பிடிச்சி வச்சிடலாம். நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஸ்வீட்டுக்கு தேங்காய் எண்ணெயும் நல்லா இருக்கும். நெய் கொஞ்சம் இப்படி கையில் தடவிட்டு ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாவை கலந்து விட்டுட்டு நல்லா இப்படி கொழக்கட்டை இப்படி பிடிச்சி பாருங்க, இந்த ஷேப்பில் வைங்க, நல்லா இருக்கும். வந்து சின்னதுல எல்லாம் வந்து அம்மாலாம் நல்லா அந்த ஒரு விரலையெல்லாம் நல்லா பதிச்சு இப்படி பண்ணுவாங்க, நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு பார்க்கறக்கு எல்லாமே. மாவு பாருங்க எவ்வளோ அழகாக அப்படியே பஞ்சாட்டம் வருது. இது நல்லா இப்போ வேக வச்சு எடுக்கிறப்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் வேணும், பெரிய சைஸ் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க, ஒரு இருபத்தி ரெண்டு கொழுக்கட்டை பெரிய கொழுக்கட்டையாக வந்திருக்குது. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இது ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சோன்னே கொழுக்கட்டை வைக்கிறப்ப அது இன்னும் ஒரு சாஃப்டாக நல்லா இருக்கும். இது இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை சைஸ் பாருங்கள். இது கொஞ்சம் இன்னும் சின்னதாக பிடிச்சிங்கன்னா ஒன்றரை உலக்க அரிசிக்கு இருபத்தி ஏழு அந்த அளவு வரும் கொழுக்கட்டை. நம்ம இப்போ இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி ஒரே கையில் தான் நான் வந்து அப்படியே பிக்கிறேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே விற்கிறேன். ஆனால் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வருது பாருங்கள். நம்ம இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து காரமும் இதோட சேர்த்தி பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றா ஊற போட்டுக்கோங்க. நீங்கள் தனியாக பிரிக்கிறப்ப வந்து அதுக்கு பாதி இதுக்கு பாதின்ட்டுன்னு பிரிச்சுக்கோங்க. நான் வந்து கார கொழுக்கட்டையோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த பாரம்பரிய முறையில் பண்ணுறது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி தான் இருக்கும். இது நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து சாப்பிட்றவங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.